ஒரு அழகான கிராமத்தில் மாலதி என்ற பெண் வாழ்ந்தாள். அவளது சிறிய வீட்டைச் சுற்றி மலர்களால் நிறைந்த ஒரு அழகான தோட்டம் இருந்தது. மல்லிகை, ரோஜா, மரிகோல்ட் எல்லா மலர்களும் அவளது சிரிப்பைப் போலவே ஒளிர்ந்தன. ஒவ்வொரு காலையிலும் அவள் தண்ணீர் ஊற்றுவாள். அருகில் அவளது சிறிய மகள் வீணா மலர்களோடு விளையாடுவாள். அந்த வீட்டில் மலர் வாசனை மட்டுமல்ல, மகிழ்ச்சியின் வாசனையும் பரவியிருந்தது. ஆனால் ஒரு நாள் வீணா நோய்வாய்ப்பட்டாள். மாலதி கவலையுடன் அவளை மருந்து கடைக்கு அழைத்துச் சென்றாள். பணம் போதாமல் அவள் கையில் மருந்து இல்லாமல் திரும்பினாள். இரவு முழுவதும் வீணாவை பார்த்து கொண்டே அழுதாள். அடுத்த நாள் காலை தோட்டத்தைக் கண்டு மாலதி நெஞ்சு நொந்தாள். இந்த மலர்கள் எனக்கு வாழ்வாதாரம் தரவில்லை, என் மகளின் உயிரை கூட காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்லி அவள் தீப்பந்தம் ஏந்தி தன் தோட்டத்தையே எரித்துவிட்டாள். மலர்கள் சாம்பலாகி போனது. மாலதியின் நம்பிக்கையும் சிதறிப்போனது. ஆனால் அந்த இரவு வானம் கருப்பாகி மழை பெய்தது. மண்ணின் வாசனை அவளது மனதை வருடியது. மறுநாள் காலை ஒரு சிறுவன் சுந்தர் வந்து சொன்னான், அக்கா, நான் உங்க தோட்டத்திலிருந்து ஒரு ரோஜா விதை எடுத்தேன். அதை என் வீட்டில் நட்டேன். இப்ப மொட்டை வந்திருக்குது. மாலதி அதிர்ச்சியடைந்தாள். அவள் வெளியே ஓடி பார்த்தாள். அவள் எரித்த மண்ணிலேயே சிறு பச்சை முளைகள் முளைத்திருந்தது. மழை தண்ணீரால் அந்த மண் மீண்டும் உயிர்த்தது. அவளது கண்களில் கண்ணீருடன் சிரிப்பு கலந்தது. அவள் மீண்டும் விதைகள் நட்டாள், மலர்களுக்காக அல்ல, நம்பிக்கைக்காக. சில நாட்களில் அவளது தோட்டம் மீண்டும் மலர்ந்தது. ரீனா மீண்டும் விளையாடத் தொடங்கினாள். மாலதி, ரீனா, சுந்தர் மூவரும் சேர்ந்து அந்த புதிய தோட்டத்தை பார்த்து சிரித்தனர்.